மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தலா முப்பது கோடி ரூபாய். கூட்டமைப்பு மீது எழுப்பப்படும் கேள்விகள்.
ஜனாதிபதி தேர்தல் அண்மித்து வரும் சூழலில் கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தலா முப்பது கோடி ரூபாய் வழங்கியே tamil மக்களை மைத்திரிக்கு வாக்களிக்குமாறு கோரியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இணைந்த வடக்கு கிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான அதி உச்சமான அளவில் அதிகாரம் பகிரப்பட வேண்டும் என ரா சம்பந்தன் கூறியுள்ளார். ஆனால் அக்கோரிக்கையை கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஆதரவு வழங்கும் போது ஏன் நிபந்தனையாக முன்வைக்கவில்லை என கேள்வியும் எழும்பியுள்ளது. tamil மக்களின் பிரச்சினைக்கான தீர்வாக எவ்விதமான விடயங்களையும் கருமங்களையும் வேட்பாளர்கள் முன்வைக்கப் போகின்றார்கள் என்பதை அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களில் வெளிப்படுத்த வேண்டும் என ரா சம்பந்தன் கூறி வருகின்றார். ஆனால் முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தலா முப்பது கோடி ரூபாய் வழங்கியே tamil மக்களை மைத்திரிக்கு வாக்களிக்குமாறு கோரியதாக தெரிவித்திருக்கின்றார். அதே நேரம் அவரது இந்த கூற்றை கூட்டமைப்பினர் எவரும் மறுத்திருக்கவும் இல்லை. அத்துடன் tamil மக்களின் வாக்குகளை கூட்டமைப்பினருக்கு வழங்கப்பட்ட பெட்டிகள்தான் தீர்மானித்ததா என்கின்ற கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளது.
யாழ் மாவட்ட மீனவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுங்கள், டக்ளஸிடம் வேண்டுகோள் விடுத்த சஜித்.
யாழ் மாவட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் போது எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு பெற்றுக் கொடுக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் சபையில் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பாராளுமன்றத்தில் புதன்கிழமை விசேட கேள்வியொன்றை முன்வைத்து குறிப்பிடுகையிலேயே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். மேலும் யாழ்ப்பாணம் வல்வெட்டுத்துறை பொலிகண்டி என்ற இடத்தில் அதிகளவான மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். என்றாலும் மீன்பிடி படகுகளுக்கு நங்கூரமிடும் வசதிகள் சரியாக ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இந்த இடத்தில் ஆழம் தோண்டி மீன்பிடி படகுகளை நங்கூரமிடுவதற்கான வசதிகள் செய்து தரப்படும் என வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருந்தாலும் அது இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. இது தொடர்பாக கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் பதினொரு பதினோராம் இலக்க கடற்தொழில் மற்றும் நீரியல் வழங்கல் சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்பட்டதன் மூலம் இலங்கை கடற்பரப்பில் இழுவை மடி மூலம் மீன்பிடியில் ஈடுபடுதல் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது.
இதனால் மீன் வளத்திற்கும் கடற்சூழலுக்கும் தீங்கு விளைவிக்கும் நிலைமைகள் ஏற்படுகின்றன. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இழுவை மடியை நிறுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் யாழ்ப்பாணத்தில் இது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கடல் தொழில் திணைக்களம் மற்றும் துறைசார் மேற்பார்வை குழுவிற்கு அறிவித்தாலும் இதற்கு தீர்வு காணப்படவில்லை. யாழ்ப்பாணத்தில் இழுவை மடி மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதா என கேட்கின்றேன். இது குறித்து மீன்பிடித்துறை அதிகாரிகள் மௌனம் காப்பது ஏன் என்ற பிரச்சினையும் எழுகின்றது. அவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டிருக்குமானால் அது கடற்தொழில் சட்டத்தை மீறிய செயலாகும். எனவே இழுவை மடி பயன்படுத்தி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் மீனவர்கள் அதனை சட்ட ரீதியில் மேற்கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதன் மூலம் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்காத வகையில் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என சஜித் பிரேமதாசா அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
மஹிந்த ராஜபக்ஷ அரசியல் வாழ்விலிருந்து ஓய்வு பெற திட்டம்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது அரசியல் வாழ்விலிருந்து ஓய்வு பெற திட்டமிட்டுள்ளார். எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி விரும்பவில்லை என நம்பத்தகுந்த அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உடல்நல குறைவு மற்றும் மருத்துவ பரிந்துரைகள் காரணமாக முழுநேர அரசியலில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதில் உள்ள அசௌகரியத்தை கருத்தில் கொண்டு மஹிந்த ராஜபக்ஷ இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக தெரிய வருகின்றது. எவ்வாறாயினும் எதிர்வரும் தேர்தலில் தனது கட்சியின் வெற்றிக்காக அவர் பாடுபட கட்சிக்கு உறுதியளித்திருக்கின்றார். இலங்கை அரசியலில் கடந்த இரண்டு தசாப்த காலமாக தீர்மானம் மிக்க நபராகவும் ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் என பல்வேறு பதவிகளை அலங்கரித்தவராகவும் உள்ள மஹிந்த ராஜபக்ஷவினை முடிவு குறித்து தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். பொதுஜன பெரமுன என்ற கட்சி உருவாக்கப்பட்டு குறுகிய காலத்திற்குள் மக்களின் ஆதரவை பெற்று ஆட்சி கட்டிலில் அமர மஹிந்தவே காரணம். அவர் அரசியல் வாழ்விலிருந்து ஓய்வு பெற்றால் அது அக்கட்சிக்கு பாரிய இழப்பாக இருக்கும் என தொண்டர் தொண்டர்கள் புலம்பி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ரணிலுக்கு எதிராக களமிறங்கியுள்ள மக்கள் போராட்ட முன்னணி என்ற புதிய அரசியல் இயக்கம்.
இலங்கையில் எதிர்வரும் தேர்தலை இலக்காக கொண்டு மக்கள் போராட்ட முன்னணி என்ற புதிய அரசியல் இயக்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. மாற்றத்திற்கான இளைஞர்கள் என்ற அமைப்பின் தேசிய அமைப்பாளரும் அறகலிய செயற்பாட்டாளருமான லஹிரு வீரசேகர, பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான மாணவர் சம்மேளனத்தின் முன்னாள் அழைப்பாளர் வசந்த முதலிகே, முன்னிலை சோசலிச கட்சியின் முக்கிய தலைவர் மற்றும் சட்டத்தரணி நுவான் பொபேகே, இளம் ஊடகவியலாளர் சங்கத்தின் தரிந்து உடுவரகெதர, முன்னணி சோசலிஸ்ட கட்சி மற்றும் புதிய ஜனநாயக மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி ஆகியவை புதிய அரசியல் இயக்கத்தின் பிரதான அமைப்பாளர்களாக உள்ளனர். இது குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான மாணவர் சம்மேளனத்தின் முன்னாள் அழைப்பாளர் வசந்த முதலிகே, அமைப்பு மாற்றத்தை கோரி கடந்த காலங்களில் அறகலைய மக்கள் போராட்டம் நடத்தப்பட்டது.
கோரிய முறைமை மாற்றம் எதிர்ப்பாளர்களால் எதிர்பார்த்தது போன்று இடம்பெறவில்லை. தற்போதைய ஜனாதிபதி ranil wickremesinghe தற்போதுள்ள முறைமையை மேலும் நெருக்கடிக்குள் தள்ளியுள்ளார் என்று தெரிவித்திருக்கின்றார். தற்போதைய அபிவிருத்திகளின் கீழ் நாட்டில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தப்படவில்லை எனவும் மக்கள் தமது அன்றாட வாழ்வில் பாரிய சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த வகையில் இலங்கையின் எதிர்காலத்திற்காக புதிய அரசியல் அமைப்பை அறிமுகப்படுத்தும் நோக்கிலேயே புதிய அரசியல் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வசந்த முதலிகே மேலும் தெரிவித்திருக்கின்றார்.
யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டில் மூவர் கைது.
அச்சுவேலி பத்தமேனி காளிகோவில் பகுதியில் உள்ள ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது கடந்த வியாழக்கிழமை அதிகாலை பன்னிரண்டு பதினைந்து மணியளவில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் வந்த ஐந்து பேர் கொண்ட வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்தியிருந்தது. இதன்போது வீட்டிற்கு வெளியே இருந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் ஆயுதங்களால் தாக்கப்பட்டதுடன் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. அதனால் சுமார் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் நஷ்டம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்ப முன்னெடுத்து வந்த நிலையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மூவரை கைது செய்துள்ளனர். அச்சுவேலி, மாவிட்டபுரம் மற்றும் கிளிநொச்சி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மூன்று இளைஞர்களே போலீசார் கைது செய்து அச்சுவேலி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உடலை அரிக்கும் கொடிய பாக்டீரியாக்கள் தொடர்பாக மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வெளியிட்ட கருத்து.
ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியாவில் பரவி வரும் உடலை அரிக்கும் கொடிய பாக்டீரியாக்கள் குறித்து மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கருத்து வெளியிட்டுள்ளது. அத்துடன் ஆபத்தில் உள்ள நாடுகளில் இருந்து இலங்கைக்கு வருபவர்கள் தொடர்பில் அதிக அக்கறை காட்டுமாறும் சில அறிகுறிகள் உள்ளவர்களை பரிசோதிப்பதற்கு தேவையான பரிசோதனை நடவடிக்கைகளை வலுப்படுத்துமாறும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுகாதார அமைச்சிடம் விசேட கோரிக்கை விடுத்துள்ளது. எக்காரணம் கொண்டும் இந்த கொடிய பாக்டீரியா இலங்கைக்கு வருமாயின் அரசாங்கம் நிபந்தனையின்றி சுகாதாரத்துறைக்கு தேவையான ஏற்பாடுகளை வழங்க வேண்டும் எனவும் மருந்துகள் தேவைப்படின் அவசர கொள்வனவு முறையை நடைமுறைப்படுத்த முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இதுவரை எமது நாட்டில் இந்த பாக்டீரியா தொற்றினால் எந்தவித பாதிப்பும் ஏற்படாத நிலையில் மக்கள் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் உலக சுகாதார ஸ்தாபனம் விடுத்துள்ள அறிவுறுத்தல்கள் மற்றும் வீதி ஆலோசனைகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறும் வைத்தியர் சமில் விஜயசிங்க வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
வெற்றிகளும் வந்து சேரட்டும். ராகுல் காந்தியை வாழ்த்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
காங்கிரஸ் எம்பியான ராகுல் காந்தியின் பிறந்த நாளான இன்று நாடு முழுவதும் உள்ள கட்சியின் தொண்டர்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் கொள்ளுப்பேரனாகவும் நாட்டின் முதல் பெண் பிரதமரான இந்திரா காந்தியின் பேரனுமான ராகுல் காந்தி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஜூன் பத்தொன்பதாம் தேதி பிறந்தார். ஜவஹர்லால் நேருவின் வம்சாவளி என அடையாளம் காணப்பட்ட ராகுல் காந்தி தற்போது தனக்கான ஒரு அடையாளத்தை தானே உருவாக்கி வரும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றார். இதற்கு உதாரணமாக நடைபெற்று முடிந்த மக்களவை தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளார். மேலும் இது போன்ற வெற்றிகளின் தொடர்வதனை தொடர்வதற்கான முயற்சிகள் தீவிரமாக செயற்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தான் இப்போது அவரது தனது ஐம்பத்தி நான்காவது பிறந்த நாளை அவரது கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களுடன் இணைந்து உற்சாகமாக கொண்டாடி வருகின்றார். மேலும் பல கட்சி தலைவர்களும் ராகுல் காந்திக்கு வாழ்த்து தெரிவித்து வரும் நிலையில் ராகுல் காந்திக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரது எக்ஸ் தளத்தில் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அவர், அன்பு சகோதரர் ராகுல் காந்திக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாட்டு மக்களுக்காக அர்ப்பணிப்புடன் செயலாற்றும் ராகுல் காந்தி மிக உயர்ந்த இடத்திற்கு செல்வார். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் வளர்ச்சிகளும் வெற்றிகளும் வந்து சேரட்டும் என அவர் பதிவிட்டிருக்கின்றார்.
பிரதமர் மோடியின் கார் மீது வீசப்பட்ட செருப்பு.
பிரதமர் மோடி உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு நேற்று சென்றிருந்த போது அவர் கார் மீது செருப்பு வீசப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பிரதமர் நரேந்திர மோடி நேற்று உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு பயணம் மேற்கொண்டார். அப்போது பி எம் கிஷான் சலமோன் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு நேரடியாக வங்கி கணக்கில் நிதி எழுதும் திட்டத்தின் கீழ் இருபதாயிரம் கோடி ரூபாயை விடுத்திருந்தார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி பின்னர் சாலை மார்க்கமாக தனது சொந்த தொகுதியான வாரணாசி தொகுதிக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். பிரதமரின் கார் வருவதை கண்ட பொதுமக்கள், பாஜக தொண்டர்கள் என பலரும் இரு பக்கங்களிலும் பலத்த வரவேற்பு அளித்தனர். அதே சமயம் பிரதமர் சென்ற கார் மீது ஒரு செருப்பு விழுந்ததாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக ஒரு வீடியோவும் சமூக வலைத்தளத்தில் வெளியாகி இருக்கின்றது. அந்த வீடியோவில் வீடியோவில் கார் மீது இருந்த செருப்பை பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் எடுத்து வேறு இடத்தில் தூக்கி எறிவது போல இருந்தது. இந்த சம்பவம் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
பிரிட்டனின் தமிழ் சமூகத்தின் வெற்றி கதை. பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் கமரூன் வெளியிட்ட செய்தி.
பிரித்தானியா தமிழர்களுக்கான கான்சர்வேட்டிவ் கட்சியின் அர்ப்பணிப்பு மிகவும் உறுதியானது, தளர்ச்சியற்றது என பிரிட்டனின் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் கேமரூன் தெரிவித்திருக்கின்றார். பிரிட்டனிற்கு தமிழ் சமூகத்தின் விலை மதிப்பற்ற பங்களிப்பை அவர் பாராட்டியுள்ள பாராட்டியுள்ளதோடு அனைவருக்கும் உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறலை ஆதரிப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
ஐக்கிய ராச்சியத்தின் பொது தேர்தலில் முன்னதாக வெளியிட்டுள்ள வீடியோவில் இதனை தெரிவித்துள்ள டேவிட் கேமரோன், பிரிட்டனின் tamil சமூகம் என்பது பெரும் வெற்றி கதை என குறிப்பிட்டிருக்கின்றார். எங்கள் நாட்டின் வாழ்க்கைக்கு நீங்கள் விலை மதிப்பற்ற பங்களிப்பை வழங்குகின்றீர்கள் என தெரிவித்துள்ள டேவிட் கேமரோன், வர்த்தகம் முதல் கற்பித்த மருத்துவம், உங்கள் உயிர் துடிப்பான கலாசாரம் போன்றவற்றின் மூலம் நீங்கள் விலை மதிப்பற்ற பங்களிப்பை வழங்குகின்றீர்கள் எனவும் தெரிவித்துள்ளார். எங்கள் தேசிய வாழ்வின் பல பகுதிகளிலும் tamil மக்கள் முக்கிய பங்கினை வகிக்கிறீர்கள் எனவும் டேவிட் கேமரோன் தனது வீடியோவில் பதிவிட்டிருக்கின்றார். எமது tamil சமூகத்தின் வெற்றிகள் பிரிட்டனின் எத்தனை எதனை சாதிக்க முடியும் என்பதற்கான ஒரு முன்மாதிரி என குறிப்பிட்ட டேவிட் கேமரோன், உங்கள் அபிலாஷைகளுக்கும் எதிர்காலத்திற்குமான நம்பிக்கைக்கும் எப்போதும் ஆதரவளிப்போம் எனவும் தெரிவித்துள்ளார். பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் முள்ளிவாய்க்காலில் இழைக்கப்பட்ட குற்றங்கள் குறித்தும் டேவிட் கேமரோன் தனது வீடியோவில் பதிவிட்டிருக்கின்றார். பல பிரித்தானிய தமிழர்கள் இலங்கையின் அண்மைக்கால வலி வரிகளால் தொடர்ந்தும் பாதிக்கப்படுகின்றனர் என்பது எனக்கு தெரியும் என குறிப்பிட்டுள்ள டேவிட் கேமரோன், இந்த வருடம் இலங்கையின் மோதல்கள் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் பூர்த்தியாகியுள்ளன என தனது நினைவுகள் கொல்லப்பட்டவர்கள் மற்றும் காணாமலாக்கப்பட்டவர்கள் தேடுபவர்கள் குறித்ததாக உள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டின் பின்னர் இலங்கையின் வடபகுதிக்கு விஜயம் மேற்கொண்ட முதல் பிரதமர் அல்லது ஜனாதிபதி தான் என தெரிவித்துள்ள டேவிட் கேமரோன், யுத்தத்தின் மோசமான விளைவுகள் குறித்து தான் நேரடியாக கேட்டறிந்து கொண்டேன் எனவும் அவர் அதில் குறிப்பிட்டிருக்கின்றார். அன்று நான் வழங்கிய அர்ப்பணிப்பு இன்றும் உள்ளது உள்ளது நீடிக்கின்றது என வீடியோவில் தெரிவித்துள்ள டேவிட் கேமரோன், அவனவருக்கும் நீதி, உண்மை, பொறுப்பு கூறலை பிரிட்டன் ஆதரிக்கின்றது எனவும் தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் மனித உரிமைகள், நிலை மாற்று கால நீதி ஆகியவற்றுக்கான சர்வதேச முயற்சிகளுக்கு நாங்கள் தலைமை தாங்குகின்றோம் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
சீனாவின் எச்சரிக்கையை மீறி தலை லாமாவை சந்தித்த அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள்.
சீனாவின் எச்சரிக்கையை மீறி இந்தியா சென்றுள்ள அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சீனாவின் எச்சரிக்கையை மீறி தரம்சாலாவில் உள்ள தாய்லா லாமாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். சீனாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட திபெத்திய ஆன்மீக தலைவரான தலாய் லாமா இமாச்சலிய பிரதேசத்தின் தரம்சாலாவில் தங்கியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது திபெத்திலிருந்து தப்பி வந்த அவருக்கு இந்தியா அடைக்கலம் அளித்துள்ளது. தலை லாமாவை சந்திக்க செல்வாக்குமிக்க அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏழு பேர் நேற்று தரம்சலா சென்றனர். டெக்சாஸின் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் வெளியுறவு விவகாரங்களுக்கு விவகாரங்களுக்கான நாடாளுமன்ற குழுவின் தலைவருமான மைக்கேல் மெக்கால் தலைமையிலான இக்குழுவில் ஜனநாயக கட்சியின் முன்னாள் சபாநாயகர் நான்சி பெலோசியும் உள்ளார். தரம்சாலாவில் உள்ள தலாய் லாமாவின் மடாலயத்திற்கு சென்ற அவர்கள் பள்ளி குழந்தைகள், யுத்த துறவிகள் மற்றும் புத்த துறவிகள் மற்றும் பெண் துறவிகள் அவர்களை வரவேற்றனர். இதனையடுத்து அமெரிக்க நாடாளுமன்ற குழுவினர் தலாய் லாமாவை இன்று சந்திக்கின்றனர். திபெத் பிரச்சினைக்கு தீர்வு காண சீனாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் நோக்கில் அமெரிக்கா இயற்றியுள்ள மசோதா அதிபர் ஜோ பைடனின் கையொப்பத்திற்காக காத்திருக்கும் நிலையில் அது தொடர்பாக தலை லாமாவுடன் அமெரிக்கா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் விவாதித்ததாக கூறப்படுகின்றது. தலை லாமாவை ஆபத்தான பிரிவினைவாதி என்று அழைக்கும் சீனா அமெரிக்க எம்பிகளின் இந்த பயணம் குறித்து குறித்தும் மசோதா குறித்தும் ஆழ்ந்த கவலை ஏற்கனவே வெளியிட்டிருக்கின்றது. அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலை லாமாவை சந்திக்க வேண்டாம் என்றும் அந்த மசோதாவில் அதிபர் பைடன் கையெழுத்திடக்கூடாது என்றும் அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து எமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். எமது நிகழ்ச்சிகளோடு தொடர்ந்தும் இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.